நண்பர்களே, டெல்லிக்கும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கும் இடையே நடந்த போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல பேட் பிடிச்ச டெல்லி அணி வந்து 147 ரன்கள் அடிச்சிருப்பாங்க 20 ஓவருக்கு. ஆவரேஜான ஒரு ஸ்கோர் தான். ஆனாலுமே இந்த ஸ்கோரை பார்த்தீங்க அப்படின்னா சிஎஸ்கே வந்து கடைசி வரைக்கும் போராடி தான் வந்து ஜெயிச்சிருப்பாங்க. 2 பால் மீதம் இருந்த சூழ்நிலையில தான் சிஎஸ்கே வந்து ஜெயிச்சிருப்பாங்க. முதல் போட்டி வந்து ஆர்சிபி கூட விளையாண்டப்பையும் ஆர்சிபி அணி வந்து 70 ரன்கள் மட்டும்தான் அடிச்சிருந்தாங்க. அந்த ஒரு சூழ்நிலையிலையும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வந்து போராடி தான் வந்து ஜெயிச்சிருப்பாங்க. அதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படிங்கிற விஷயம் வந்து இப்போ வந்து வெளிவந்திருக்கு. ஆடுகளம் தான் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. சென்னை ஆடுகளமும் சரி, டெல்லி ஆடுகளமும் சரி, மெதுவான ஆடுகளமாக இருக்கிற மாதிரி சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு வந்து சாதகமாக இருக்கிற மாதிரி வந்து பராமரிச்சிருக்காங்கன்னா அதனால் பார்த்தீங்க அப்படின்னா பந்துகள் வந்து வேகமாக வரது கிடையாது. அதனால் வந்து சென்னை ஆடுகளமும் டெல்லி ஆடுகளமும் பேட்ஸ்மேன்களுக்கு வந்து அதிகமாக வந்து கை கொடுக்கல. அதை வந்து கண்கூடாவே நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுது. ஏன்னா வந்து டெல்லி அணி ஆரம்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல வந்து ஒரு 13 ஓவர் வரைக்கும் வந்து ஆட்டம் அவங்களுடைய கையில் தான் வந்து இருந்துச்சு. 120 ரன்னுக்கு தான் வந்து டெல்லி அணியில் வந்து 3வது விக்கெட் விழுந்துச்சு. ஆனால் 127 அந்த அணியோட ஸ்கோர் இருக்கிறதுக்குள்ள 6 விக்கெட் வந்து விழுந்துருச்சு. அடுத்தடுத்து விக்கெட்கள் வந்து விழுந்துகிட்டே இருந்துச்சு. ஏன்னா ஆடுகளத்தோட தன்மை வந்து அந்த மாதிரி வந்து மாறிட்டு வந்துச்சு. அதனால தான் பார்த்தீங்கன்னா டெல்லி அணியில் வந்து ஷிகர் தவான் கூட வந்து அதிரடி காட்டாமல் 47 பால் பிடிச்சி 51 ரன்கள் வந்து அடிச்சிருப்பாரு. அடுத்து விளையாண்ட சிஎஸ்கே அணிலையும் பார்த்தீங்க அப்படின்னா கேதார் ஜாதவ், Dhoni இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்க அப்படின்னா பொறுமையாக நிதானமாக அதுலேயும் Dhoni நிறைய பந்துகளை வந்து வீணடிச்சிருப்பாரு. இப்போ வந்து இதை பற்றி Fleming என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா சிஎஸ்கே அணிக்கு என்ன தேவையோ அதை தான் வந்து Dhoni பண்ணுவார். ஆடுகளத்தோட தன்மை வந்து மாறிக்கிட்டே இருந்துச்சு. ஆட்டம் வந்து பேட்ஸ்மேன்களுக்கு சாதகமாக இல்லை. அந்த மாதிரி ஒரு சூழலில் வந்து விக்கெட் விழுந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து சிஎஸ்கே தோற்பதற்கான வாய்ப்பும் வந்து அதிகமாகவே இருந்துச்சு. அந்த விக்கெட் விழுகாமல் தடுத்த வேலையை தான் வந்து Dhoni வந்து பார்த்துக்கிட்டாரு. அதனால தான் Dhoni பார்த்தீங்க அப்படின்னா ஆடுகளத்தில் வந்து நிதானமான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. இதனால தான் Dhoni பார்த்தீங்க அப்படின்னா ஒரு திறமையான கேப்டனாக இருந்துகிட்டு வராரு. ஸோ ஆடுகளத்தோட தன்மை சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாற்றி விளையாடக்கூடிய ஒரு வீரர் தான் வந்து Dhoni. அதனால வந்து Dhoni செஞ்சது தான் வந்து சரியான ஒரு விஷயம். Dhoni மட்டும் வந்து அதிரடியாக விளையாண்டுருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக விக்கெட் விழுந்திருக்கும். அப்போ வந்து போட்டி இன்னமும் பார்த்தீங்கன்னா மோசமாக வந்து போயிருக்கும் அப்படின்னு ஸ்டீவன் Fleming வந்து தெரிவிச்சிருக்காரு. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.